இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வண்டி Bajaj Gogo P five double zero nine nine point zero kilo watts ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் மாதம் புது வண்டி ரேட்டுங்க. அடுத்து வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குது, வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வண்டி வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள். வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னா, பேட்ரி கெப்பாசிட்டி வந்து nine point two kilo watts battery டைப்புங்க. வண்டி ரேஞ்சு வந்து நூற்றி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் போவாங்க. நீங்கள் ஃபுல் சார்ஜ் வந்து நாலு புள்ளி அஞ்சு ஹவர்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சார்ஜ் ஆகிடும். இதே மூணு ஹவர் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எண்பது பர்சன்ட் சார்ஜ் ஆகும் உங்களுக்கு. வண்டி டார்க்கு வந்து முப்பத்தி ஆறு என்எம் கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து டூ ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டைப் கொடுத்துருக்காங்க. டயர் சைஸ் வந்து நூற்றி இருபது பார் எண்பது ஆர் டுவெல் டைப்பு. நீங்கள் Bajaj Gogo P five double zero nine nine point zero kilo watts ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி ரேட்டுங்க. வண்டி எக்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் மூணு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வருதுங்க. இன்சூரன்ஸ் வந்து ஒம்பதாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா வருது. லைஃப் டேக்ஸ் வந்து நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா வருதுங்க. Home fitting, G P S, extra work எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் வந்து மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா வருதுங்க. மீட்டர் வந்து மூணாயிரரூபா வரும். டோட்டல் வந்து ஆன்ரோட் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வண்டி ரேட்டு வந்து மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இரநூத்தி அஞ்சு ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.